Welcome to Tailor KMS. We're here to help you.
Manage your business like never before.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை கொஞ்சம் ஆழமா அலச போறோம். உங்ககிட்ட இருந்து கிடைச்ச சில தகவல்களை வச்சு பார்க்கும்போது இது தையல் கடைகள் அப்புறம் புட்டிக் வச்சிருக்கிறவங்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும்னு தோணுது.
ஆமா.
இந்த மென்பொருளோட பேரு KMS Tailor. சரி, இது அவங்களோட அன்றாட வேலையெல்லாம் எப்படி சுலபமாக்குதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதோட முக்கிய நோக்கம் என்ன?
இதோட முக்கிய நோக்கமே தையல் தொழில்ல இருக்கிற இந்த சிக்கலான வேலைகள் இருக்கு இல்லையா?
ஆமா, நிறைய இருக்கு.
ஆமா, அந்த செயல்முறைகளை எளிமையாக்கி தானியக்கமாக்குறது தான். அதாவது பொதுவா பேப்பர்ல கணக்கு எழுதுறது, ஒவ்வொரு வாடிக்கையாளரோட அளவையும் பழைய நோட்ல தேடுறது, பில் போடுறது, இதுலயே பாதி நேரம் போயிடும்.
கரெக்ட்.
இந்த மென்பொருள் அந்த நேரத்தை மிச்சப்படுத்தி சின்ன சின்ன தவறுகளையும் குறைக்கிறது தான் இதோட இலக்கு.
சரி, ரொம்ப நல்லா இருக்கு. இத இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். ஒரு தையல்காரர் இல்லைன்னா ஒரு புட்டிக் உரிமையாளர் இதை பயன்படுத்துறதுனால அவங்களுக்கு கிடைக்கிற முக்கியமான நன்மைகள் என்னென்ன? உங்ககிட்ட இருக்கிற குறிப்புகள்ல சில முக்கிய அம்சங்கள் இருக்கு. முதல்ல முழுமையான ஆர்டர் மேலாண்மை, அப்புறம் வாடிக்கையாளர் அளவீட்டு பதிவுகள். இத பத்தி பேசலாம். இது எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருது?
ஆமா, இங்கேதான் இதோட உண்மையான மதிப்பே இருக்கு. எப்படின்னா, ஒவ்வொரு வாடிக்கையாளரோட அளவுகளையும் நாம டிஜிட்டல் முறையில சேமிச்சு வச்சிடுறோம்.
சரி.
அதனால திரும்ப வர வாடிக்கையாளர்களுக்கு நாம ஒவ்வொரு தடவையும் அளவெடுக்க வேண்டியதில்ல.
ஓ, அப்போ பழைய நோட்டை தேட வேண்டாம், அப்படிதானே?
அதேதான். அது நேரத்தை மிச்சப்படுத்துறது ஒண்ணு. இன்னொன்னு, நாம கையால அளவெடுத்து எழுதும்போது சில சமயம் தப்பு வர்ற வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
அந்த மாதிரி மனித தவறுகளையும் இது தவிர்த்துடும். அதோட ஆர்டர் தேதி, டெலிவரி தேதி, அப்புறம் ட்ரை பாக்குற தேதி, இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல கண்காணிக்கலாம். இது வாடிக்கையாளர் சேவையை ரொம்பவே மேம்படுத்தும்.
கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. இதுல இன்னொரு விஷயம், வாடிக்கையாளர் கொடுத்த டிசைன் போட்டோக்களை ஆர்டரோட இணைக்கிற ஒரு வசதி இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது நடைமுறையில ரொம்ப பயனுள்ளதா இருக்குமே.
ஆமா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. இப்போலாம் எல்லாரும் வாட்ஸ்அப்ல இருந்து தான் டிசைன் அனுப்புறாங்க.
கரெக்ட்.
அந்த படங்களை ஆர்டரோட நேரடியா இணைக்கும் போது தையல்காரருக்கு எந்த டிசைன்னு எந்த குழப்பமும் வரவே வராது.
ஆமா, சில சமயம் 10 போட்டோ அனுப்பி இது மாதிரி தைங்கன்னு சொல்லுவாங்க.
சரியா சொன்னீங்க. அந்த மாதிரி நேரத்துல இது ரொம்ப உதவும். வாடிக்கையாளர் கேட்டது ஒண்ணு, நாம தைச்சது ஒண்ணுங்கிற அந்த பிரச்சனைக்கே இடம் இருக்காது. இது தரக்கட்டுப்பாட்டுக்கும் வாடிக்கையாளரோட திருப்திக்கும் ரொம்ப அவசியம்.
சரி, இப்போ ஒரு வணிகத்தோட முதுகெலும்பே அதோட நிதி மேலாண்மை தான்.
இந்த மென்பொருள் அந்த கணக்கு வழக்குகளை எப்படி கையாளுது?
இது தையல் கட்டணம், வெட்டும் கட்டணம், தள்ளுபடிகள், வரிகள், இது எல்லாத்தையும் தானாகவே கணக்கு போட்டு பில்களை உருவாக்கிடும்.
ஓ, அப்போ நாம தனியா கால்குலேட்டர் வச்சு ஹிசாபு போட வேண்டாம்.
தேவையே இல்ல. இது கணக்கு வழக்குகளை ரொம்ப ரொம்ப எளிதாக்கிடும். அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட இருக்கிற துணிகள், மத்த பொருட்களோட இருப்பையும், அதாவது ஸ்டாக்கையும் கண்காணிக்க இது உதவுது.
Okay, inventory management.
ஆமா, கொள்முதல், விற்பனை, கையிருப்புன்னு எல்லா பதிவுகளும் இருக்கிறதால எப்ப புதுசா பொருள் வாங்கணும்னு நம்ம சுலபமா முடிவு பண்ணலாம்.
அப்போ நிலுவையில் உள்ள ஆர்டர்கள், அப்புறம் வரவேண்டிய பணம், இது எல்லாம் கண்காணிக்கிற வசதியும் இதுல இருக்குமா?
நிச்சயமா. நிலுவையில் உள்ள கட்டணங்கள், முன்பணம், அப்புறம் ஒவ்வொரு வாடிக்கையாளரோட முழு கணக்கறிக்கை, இந்த மாதிரி விரிவான ரிப்போர்ட்ஸ் எடுக்க முடியும்.
அப்படியா?
ஆமா, இது ஒரு கடையோட பணப்புழக்கத்தை, அதாவது கேஷ் ஃப்ளோவை சீரா வச்சுக்க ரொம்பவே உதவும்.
சரிதான். இப்போ வாடிக்கையாளர்களோட தொடர்பில் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு என்ன மாதிரி அம்சங்கள் இதுல இருக்கு?
இந்த மென்பொருள் SMS, WhatsApp, அப்புறம் டெலிகிராம் மூலியமா வாடிக்கையாளர்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நினைவூட்டல்களை அனுப்பும்.
ஓ, ரிமைண்டர்ஸ்.
ஆமா, ட்ரை டேட்டு, டெலிவரி டேட்டு, இல்லனா கட்டணம் பாக்கி இருந்தா அத பத்தி ஞாபகப்படுத்துறது. இதெல்லாம் வாடிக்கையாளர் உறவை இன்னும் வலுப்படுத்தும் இல்லையா?
ஆமா, அவங்களுக்கும் நம்ம மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். நம்ம வேலையை நாம சரியா செய்யறோம்னு தோணும்.
கரெக்ட்.
உங்ககிட்ட இருக்கிற கூடுதல் குறிப்புகள்ல இந்த நிறுவனம் மென்பொருளை தாண்டி வேற சில சேவைகளையும் கொடுக்கறதா இருக்கு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். கிட்டிஸ் மைக்ரோ சொல்யூஷன்ஸ்ங்கிற இந்த நிறுவனம் ஒரு கூடுதல் கட்டணத்துல mygstservice.com மூலியமா GST returns தாக்கல் செய்யறது, சட்ட சிக்கல்களுக்கு ஆலோசனை கொடுக்கறது, இந்த மாதிரி சேவைகளையும் கொடுக்கறாங்க.
ஓ, அப்போ இது வெறும் சாஃப்ட்வேர் கம்பெனி மட்டும் இல்ல.
இல்ல, அதோட மத்த வணிக கணக்கு மென்பொருள்கள், அப்புறம் இணையதள வடிவமைப்பு சேவைகளையும் இவங்க வழங்குறாங்க. இதனால அவங்க ஒரு மென்பொருள் விற்பனையாளர் என்பதை தாண்டி சிறு வணிகங்களுக்கான ஒரு முழுமையான டிஜிட்டல் பார்ட்னரா தங்களை நிலைநிறுத்திக்கிறாங்க.
அப்போ தொழில்நுட்ப உதவி தேவைப்பட்டா
அவங்க 24 மணி நேரம் ஆன்லைன் மற்றும் தொலைபேசி ஆதரவு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் தெற்காசியா முழுவதுமே சேவை செய்யறதால இந்த ஆதரவு ரொம்ப முக்கியம்.
ஆக KMS டெய்லருங்கிறது வெறும் ஒரு பில்லிங் மென்பொருள் மட்டும் இல்ல, இது ஒரு தையல் அல்லது புட்டிக் வணிகத்தை முழுசா நிர்வகிக்க உதவுற ஒரு விரிவான கருவின்னு தெளிவா புரியுது.
ஆமா,
ஆர்டர் மேனேஜ்மெண்ட்ல இருந்து வாடிக்கையாளர் தொடர்பு வரைக்கும் எல்லாத்தையும் ஒரே இடத்துக்கு கொண்டு வருது.
சரியா சொன்னீங்க. இதுல கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
இந்த நிறுவனம் அவங்களோட இணையதளத்திலையும் யூடியூப் சேனல்லையும் ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்றாங்க.
என்ன அது?
மென்பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி அவங்களோட விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை முழுசா படிச்சு பார்க்க சொல்றாங்க. அதுக்கு காரணமா வாடிக்கையாளர்களுக்கும் நிறுவனத்திற்கும் இடையே நீண்டகால உறவுக்காக அப்படின்னு ஒரு வரிய குறிப்பிடுறாங்க.
ஓ, அது ஒரு நல்ல புள்ளி.
அதாவது பொருளை வித்துட்டோம், நம்ம வேலை முடிஞ்சதுன்னு இல்லாம ஒரு தொடர்ச்சியான சேவை, ஒரு பார்ட்னர்ஷிப் மாதிரி அவங்க இதை பார்க்கறாங்க.
ஆமா, கரெக்ட். ஒரு மென்பொருளை வாங்குறதுங்கிறது ஒரு கருவியை வாங்குறது மட்டும் இல்ல, அந்த கருவிக்கு பின்னால இருக்கிற நிறுவனத்தோட ஒரு உறவை ஆரம்பிக்கிறது மாதிரி. அந்த உறவு சரியா இருந்தாதான் நீண்ட காலத்துக்கு அந்த கருவி நமக்கு பயனுள்ளதா இருக்கும்.
ரொம்ப ரொம்ப சரியான பார்வை. இது ஒரு நல்ல சிந்தனையையும் தூண்டுது. நீங்க ஒரு சிறு வணிக உரிமையாளரா இருந்தா ஒரு தொழில்நுட்ப கருவியை தேர்ந்தெடுக்கும் போது அதோட அம்சங்களை மட்டும் பார்த்தா போதுமா? அல்லது அந்த தொழில்நுட்பத்தை வழங்குற நிறுவனத்துடனான நீண்டகால உறவோட தன்மை, அவங்களோட ஆதரவு, இதையெல்லாம் கருத்தில் கொள்ளணுமா? ஒருவேளை ரெண்டுமே சமமளவு முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா.
இத பத்தி நீங்க யோசிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கலாம்.
If you like this video, please like, share to your friends, and if you are coming first time, please subscribe this channel.